இப்போ நாமெல்லாம் ஒரு கட்சியில் இருக்கிறோம். அந்த கட்சிக்காக வேலை செய்யறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும். ஒரு புது இளம் தலைவர் வந்து குறுக்க வராரு. அவர் பேசுற உலக அரசியல், பொருளாதாரம், தற்சார்பு வாழ்க்கை, அது இதுன்ட்டு அதில் ஈர்க்கப்பட்டு நாங்கள்லாம் தலைவரே உங்க கட்சிக்கு வர்றோம். வந்து அந்த கட்சி எப்படியெல்லாம் வளர்த்துறோம் தெரியுமா? எத்தனை மாநாடு, எத்தனை பொதுக்கூட்டங்கள், எத்தனை ஆர்ப்பாட்டங்கள், எத்தனை போராட்டங்கள், எத்தனை தடியடி, எத்தனை கல்வீச்சு, எத்தனை சிறைவாசம், எத்தனை பேச்சுக்கள், எத்தனை ஏச்சுக்கள், எத்தனை அவமானங்கள், எத்தனை கேவலங்கள், எத்தனை பொருளாதார செலவு, எத்தனை கால விரயங்கள், எத்தனையும் முடிச்சு கட்சியை ஒரு ஸ்டேஜுக்கு வளர்த்து கொண்டுட்டு வந்து நிறுத்தினா எலெக்ஷன் வருதுல்ல, கூட்டணிங்கிற பேர்ல நாங்க எந்த கட்சியில இருந்து வந்தோமோ அதே கட்சியோட கொண்டு போய் கூட்டணி வச்சுக்கிட்டு எங்களை போய் அந்த கட்சிக்கு வேலை செய்யடான்னு சொல்றீங்களே, ஏன் தலைவரே? இந்த இளவு ஈர வெங்காயத்துக்கு இந்த பருத்தி மூட்டை அதே குடோன்ல இருந்திருக்கலாம்ல. அதை தூக்கிட்டு வந்து மழையில போட்டு நனைய வச்சு, வெயில்ல போட்டு காய வச்சு, காடு மேடை தூக்கிட்டு அலைஞ்சு அந்த சாக்கு இத்து போன பிறகு கொண்டுட்டு போய் அதே குடோன்ல எங்களை போட்டா அந்த குடோன்ல யாராவது எங்களை மதிப்பாங்களா? ஏன் தலைவரே? நாங்கெல்லாம் பாவங்க. பாவம் தான், உங்களுக்கு லாபம். கேரகமெல்லாம் எவனோ சம்பாதிக்கிறதுக்கு நாங்க கஷ்டப்பட வேண்டியதா இருக்குது. எப்படியோ வாழ்க ஜனநாயகம், வெல்க மக்களாட்சி.